ஓம் தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பத்தொன்பதாவது பாடல். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. ஸ்ரீ அபிராமி பட்டர் வந்து ஒரு ஸ்ரீ வித்யா உபாசகர் அப்படின்னு பார்த்தோம் நம்ம முன்னுரையிலேயே. ஸ்ரீ வித்யா உபாசனை அப்படின்னு சொன்னா அதுல மூணு விஷயங்கள் வந்து மிக மிக முக்கியமானதா இருக்கு. ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யந்திரத்தினுடைய பூஜை, அப்புறம் பஞ்ச தசாட்சரி மந்திரம் அதனுடைய ஜபம், அப்புறம் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம பாரா பாராயணம். இது மூணு ரொம்ப முக்கியமான அங்கமா இருக்கு. ஸ்ரீ வித்யா உபாசனைங்கிறது வந்து குருமுகமா எடுத்துக்கக்கூடிய ஒரு பூஜை வழிபாட்டு முறை. அதுல பார்த்தோம்னா அந்த ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டோம்னா அம்பாளினுடைய வரி வடிவம். அதாவது எல்லா இறை வடிவங்களுக்கும் மந்திரங்கள் இருக்கு. அதே மாதிரி அவர்களுடைய வரி வடிவமாகிய யந்திரங்களும் இருக்கு. ஒரு அம்பாளை வழிபடணும் அப்படின்னு சொன்னா பர்டிகுலர் ஃபார்மை வந்து ஒரு படத்துல வச்சும் நாம பூஜை பண்ண முடியும். அப்புறம் இந்த யந்திரத்தை கொண்டும் வழிபாடு செய்ய முடியும். இதுக்கு நிறைய கிரமங்கள்லாம் இருக்கு, ரொம்ப சாதாரணமானது இல்லை. இதுக்கு நிறைய ஆஹ் நியமங்கள்லாம் இருக்கு, எப்படி ஃபாலோ பண்ணி தான் பண்ண முடியும். ஸ்ரீ வித்யா உபாசனைங்கிறது ரொம்ப எளிதான விஷயம் இல்லை. குருமுகமாக ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட ரொம்ப முறை முறையை நன்கு ஃபாலோ பண்ணி பண்ண வேண்டிய ஒரு பூஜா கிரமம். அந்த ஸ்ரீ சக்கரத்துல பார்த்தோம்னா ஒன்பது கோணங்கள் இருக்கு. முக்கியமான கோணங்கள் ஒன்பது. அப்புறமா அது இன்டர்செக்ட்லாம் ஆகும். அதுல நான்கு கோணங்கள் மேல் நோக்கிய கோணங்கள் சிவபெருமான குறிக்குது, சிவபெருமானின் ஆற்றலை குறிப்பதாகவும், ஐந்து கோணங்கள் கீழ் நோக்கிய கோணங்கள் அது வந்து சக்தியை குறிப்பதாகவும் அம்பாளை குறிப்பதாகவும் அம்பாளின் ஆற்று ஆற்றலை குறிப்பதாகவும் நாம படிக்கிறோம். இந்த ஒன்பது கோணங்கள், இதுல ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. அம்பாள் நமக்கெல்லாம் அருள் பாலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிகுந்த கருணையோட அருள் ஒளி, கருணை ஒளி பெருகி அந்த ஒன்பது கோணங்களிலும் விரும்பி உறைகின்றாள். ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே, விரும்பி நமக்கு அருள் பாலிக்கும் பொருட்டு அவள் உரைகின்றாள். அப்படி உரைபவளே அப்படின்னு கூப்பிடுறார் அம்பாள. அதுக்கப்புறம் சொல்றாரு, வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து. இதுல நம்ம புரிஞ்சுக்கலாம், அவருடைய அனுபவத்தை எழுதுறார். அபிராமி பட்டருக்கு அம்மையும் அப்பனும் காட்சி தருகின்றனர். வெளி நின்ற அவர் மனக்கண்ணுல பாக்குறாரா அவருடைய புறக்கண்ணுல பாக்குறாரான்னு நமக்கு தெரியாது. ஆனா புறக்கண்ணாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அம்மையும் அப்பனும் அவருக்கு தரிசனம் அளிக்கின்றனர். அந்த வெளி நின்ற நின் திருமேனியை, அம்பாளின் தெய்வீக திவ்யமான சரீரத்தை, திருமேனியை சிவபெருமானோடையும் அம்பாள் வந்து திருமண கோலத்துல அம்மையும் அப்பனுமாக காட்சி அளிக்கின்றனர். அந்த தரிசனத்தை பார்த்து என் விழியும், அவருடைய கண்களும் நெஞ்சும், இந்த மனக்கண்ணுல பாக்குற தன்னுடைய நெஞ்சும் களி நின்ற, களினா மகிழ்ச்சி பெருவெள்ளம், களி நின்ற வெள்ளம், அப்படி ஒரு ஆனந்த பெருவெள்ளம், ஆனந்த கூத்தாடுகிறார் அபிராமி பட்டர். கரை கண்டதில்லை அம்மா, இதுக்கு வந்து ஒரு போதும்னே சொல்ல முடியாது. என் மனசுல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை விவரிக்க முடியாது, வார்த்தைகளால சொல்லி அளந்து அளக்க முடியாத அளவு மகிழ்ச்சி பெரு வெள்ளமாக கரை போட புரண்டு ஓடுது. முக்கியமா என்னன்னு பார்த்தோம்னா, இந்த வெளிப்பொருள்கள்னால நமக்கு வரக்கூடிய மகிழ்ச்சி, ஏதோ ஒரு வெற்றி கிடைச்சது நமக்கு, ஏதோ ஒரு முக்கியமான எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம், நமக்கு முக்கியமான ஒரு ஜாப் கிடைச்சது அப்படின்னாலாம் நம்மளுக்கு வெளியில இருக்கக்கூடிய சக்சஸ்னால நம்மளுக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சி வந்தது, வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தது, கல்யாணம், இந்த மாதிரி எந்த மாதிரியான மகிழ்ச்சிகள் என்னவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் மதி மயங்கி போகும். ஒரு நிமிஷம் நமக்கு என்ன பண்றோனே புரியாது, கை கால்லாம் உதறும், அப்படியே அப்பா எனக்கு மகிழ்ச்சியில என்ன பண்றேனே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதை அந்த ஆஸ்வாசப்படுத்திக்கவே நமக்கு நேரம் எடுக்கும். ரொம்ப அதிகமான மகிழ்ச்சி இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது இல்லையா? ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி கரை காணாத மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்காரு. ஆனா வந்து அம்பாளுடைய தரிசனத்தினால மதி மயங்கல. ஆனா என்ன ஆச்சுன்னு கேட்டா, கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது. அவருடைய மனசுல எப்படி இருக்கு, அவருடைய தெளிந்த ஞானம், தெளிந்த அறிவு மேலோங்கி இருக்கிறது. அம்பாளை பாக்குறாரு, ஆனா மதி மயங்கி போகல, ரொம்ப தெளிவான ஞானத்தோட இருக்காரு அபிராமி பட்டர். எப்படிம்மா அது சாத்தியம்? நீ வந்து அருள் பாலிக்கிற, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா நான் வந்து நான் என் வசத்தை இழக்கவே இல்லை. என்னுடைய ஞானம் அறிவு ரொம்ப தெளிவான அறிவாக இருக்கு. நான் உன்னை பாக்குறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி, சந்தோஷம்ங்கிற வார்த்தையெல்லாம் இல்ல, மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. ஆனா என்னுடைய மதியில அறிவு தெளிவாக திகழ்கின்றது. இப்படி பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டா உனக்கு மட்டும்தாம்மா இருக்கு. என்ன திருவுளமோ, எப்படிமா நீ இந்த மாதிரி அருள் பாலிக்கிற அப்படின்னு மகிழ்ந்து போய் இந்த பாடலை பாடுறார். தன்னுடைய அனுபவத்தை பாடலாக பாடுகிறார் அபிராமி பட்டர்.
இன்னொரு வாட்டி இதை பாடலாம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளி நின்ற ஞானம் திகழ்கி திகழ்கின்றதென்ன திருவுளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. லலிதா சஹஸ்ரநாமத்துல ஸ்ரீ சக்கரராஜ நிலையா தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது நாமா நைன் நைன்டி சிக்ஸ். ஸ்ரீ சக்கர சக்கரத்தில் அம்பாள் வீற்றிருக்கிறாள், ஸ்ரீ சக்கரராஜ நிலையா. அப்புறமா ஸ்ரீ வித்யா, அம்பாள் இந்த ஸ்ரீ வித்யாவும் அம்பாள் அம்பாள் தான் இருக்கா. இந்த அறிவு ஸ்வரூபமாக ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நாமா. ஞானத்தை வழங்கக்கூடியவளும் அவளே, நமக்கு தெளிவான ஞானத்தை வழங்கக்கூடியவளும் அவளே, ஞானதா அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாவது நாமா. இதெல்லாம் நம்ம இங்க ரீகலெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸ்ரீ சக்கர ராஜ நிலையா, ஸ்ரீ வித்யா, ஞானதா அப்படிங்கிற நாமாக்களை இங்க நம்ம நினைவு கூறலாம். ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.